எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இன்றைக்கி டே vlog தான் பார்க்க போகிறோம். பார்த்திங்கன்னா அன்றைக்கி குழம்பு வைக்கிறதுக்காக காய்கறி வெட்டிக்கிட்டு இருக்காங்க. எங்கள் வீட்டில் கச்சை சுண்டைக்காய், கொத்தவரங்காய் இதெல்லாம் வெட்டிக்கிட்டு இருக்காங்க. Dhuvaraka வந்து அதை எடுத்து நல்லா கடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அண்ணி பையன் வந்து பக்கத்தில் கிளி கத்துற கத்திக்கிட்டு இருக்குங்க. அந்த அவன் அம்மா அதை பிடிக்கலாமா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்கான். காலையிலேருந்து நிறைய கிளி வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கு. Dhuvaraka ஒன்றுனா கொத்தவரங்காய் எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அண்ணி பையன் அப்படியே அந்த கிளி சவுண்டு கேட்டு தான் பார்க்க போயிட்டான். அதுவும் நம்ம வீட்டுக்கு வருமா வந்து அடையுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க போயிட்டான். இங்கே எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா மீட்ரு பொட்டியில் ரெண்டு குஞ்சு பொரிச்சிருக்கு. சிட்டுக்குருவி வந்து குஞ்சு பொரிச்சிருக்கு. இங்கே பாப்பா Dhuvaraka வந்து ஒரு ஒரு காய்கறியாக எடுத்து கடிச்சு கடிச்சிட்டு போட ஆரம்பிச்சிட்டாங்க. பாருங்கள், சவுண்டு கேட்டதும் அண்ணி பையன் இங்கே போக ஆரம்பிச்சிட்டான். இங்கே வாங்க, ரெண்டு மீட்ரு பொட்டியில் குருவி குஞ்சு உங்களுக்கு காட்டுறேன்.
ஐயய்ய, இந்த புள்ள.
இங்கே பாருங்கள், ரெண்டு குஞ்சு இருக்கு உள்ள. உயரெலாம் இருக்குது, தொடவே பயமாக இருக்குது.
ம்.
நான் விரலை உள்ளே நீட்டினதும் தாய்க்குருவி வந்துருக்குன்னு நினச்சி அந்த குஞ்சு வந்து வாய் திறந்து ஆன்னு காட்டியது. இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு தெரியுதா? கண்ணு
இருக்கட்டும்.
ரெண்டு குஞ்சு இருக்குங்க. தெரியுதா உங்களுக்கு? இங்கே பாருங்கள், நாங்களும் வேறு இடத்துல எடுத்து வைக்கலான்னு பார்த்தா சரி வச்ச பயந்து தூக்கிட்டு போயிரும்ட்டு சரி அங்கேயே இருக்கட்டும்னு வச்சாச்சு. இப்படி விரலை கொண்டு போய் நீட்டினதும் அப்படியே அது பாருங்கள், இங்கே பாருங்கள், அவங்க அம்மா வந்திருக்குன்னு போல நினச்சிக்க வாயா காட்டு. பாவம்ல, என் பொண்ணு வேறு கீழே இருந்து கத்திக்கிட்டு இருக்கா, அம்மா என்னையும் தூக்கி காட்டுங்கன்னு. அண்ணி பார்த்திங்கன்னா பக்கத்து வீட்டில் போய் முருங்கைக்காய் பறிச்சுட்டு வந்தாங்க குழம்பு வைக்கலான்னு. அது கொஞ்சம் முத்தலாக இருந்தது. நான் குட்டையும் குழம்பு வைக்க போகிறோம். சரி இது முத்தலாக இருந்தது, நம்ம வீட்டு மரத்தில் எது பறித்து குழம்பு வைக்கலாம் அப்படின்னு பார்த்தா கீழே உள்ளதெல்லாம் பிஞ்சாக இருக்குது, மேலே தான் உயரம் உயரத்தில் தான் காய் கிடக்குது. சரி நான் போய் பறித்து பார்க்குறேன் அப்படின்ட்டு அண்ணி போனாங்க துரட்டி எடுத்துகிட்டு. குருவி பார்த்திங்கன்னா வந்து வந்து குஞ்சுகளுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு போய்கிட்டு இருக்கு. தெரியுதா உங்களுக்கு? பாருங்க, அண்ணி முருங்கைக்காய் பறிக்கிறது ட்ரை பண்ணுறாங்க.
கீழெல்லாம் பிஞ்சு இருக்குது, குட்டி குட்டியாக இருக்குது. இன்னும் ஒரு வாரம் போனால் தான் பெருசாக வரும். காய் வெட்டலைன்னு அண்ணி வந்துட்டாங்க, இருக்கிறத வச்சு குழம்பு வைக்கலாம் அப்படின்ட்டு. இன்றைக்கி குழம்பு அதாங்க, முருங்கைக்காய், பலாக்கொட்டை, சுண்டைக்காய், கொத்தவரங்காய். ம் இந்த பாருங்க குருவி வந்துருச்சு. தெரியுதா உங்களுக்கு? இது இன்னொரு குருவியும் பாருங்கள், ரெண்டு குருவியுமே வந்துருச்சு. இந்த மாற்றி மாற்றி குஞ்சுகளுக்கு சாப்பாடு கொடுத்துக்கிட்டு இருக்கு. ம் இது பாருங்கள் உள்ளே போயிடுச்சு. ரெண்டு குருவியும் இப்படி தான் மாற்றி மாற்றி வந்து சாப்பாடு கொடுத்துக்கிட்டு இருக்கு. இங்கே பாருங்கள், வீட்டோட முகப்பில் காளை மாடு வந்து டைல்ஸில் பதிச்சிருக்கோம் டிசைனாக. நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்கள். என்ன டிசைன் வைக்கலாம்னு யோசிக்கும் போது எங்கள் வீட்டுக்காரர் வந்து இந்த டிசைன் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி டைல்ஸில் வந்து காளை மாடு வச்சுருக்கோம். எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள், டிசைன் பிடிச்சிருக்கான்னு. இந்த டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அப்புறம் எங்களோட வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ணி வந்து பிளாக்கொட்டையிலோட தோல்லாம் உரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதையும் என் பொண்ணு எடுத்து பார்த்து பிளாக்கொட்டைலாம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டா. பிள்ளைங்க சின்ன பிள்ளைங்களே அப்படி தான், கொடுக்கும்போது சாப்பிட மாட்டாங்க. சின்ன பிள்ளைங்க இருக்கும்போது எடுத்து சாப்பிட்ருவாங்க. என் பொண்ணு வேறு கத்திக்கிட்டே இருந்தா, சரி நம்ம அடுப்பு எரிச்சு விடலாம் சமையல், பழைய குழம்பு வேறு அடுப்பில் வச்சுருந்தோம், அது நெருப்பெரியில் எரிச்சு விடலாம் அப்படின்ட்டு எரிச்சிட்டு வந்து என் பொண்ணு கத்திக்கிட்டே இருந்தா. அம்மா எந்த வேலையும் பார்க்க விடலை பக்கத்தில் இருந்து. அண்ணி சொன்னாங்க, அங்கிட்டு தூக்கிட்டு போங்கடி, நானும் அதை உரிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த பாருங்க, நான் வந்து அடுப்பு எரிச்சுன்னு அவளும் அடுப்பு எரிக்க வந்துட்டா. சொன்னாலும் கேட்குறதில்ல. எரிஞ்சிக்கிறதுல ரெண்டு சின்ன சின்ன குச்சிகளாக பொறுக்கி வச்சுக்கிட்டு இருந்தேன். சுற்றுவோம் சொல்லியும் கேட்கல. இங்கே பாருங்கள், அவங்க அடுப்பு எரிச்சு விட்றாங்களாம். போதும் எரிச்சது போதும், கை கழுவிட்டு வாமான்னு சொன்னால் கேட்கல. வாட்டும் குச்சிகளை உடச்சி உடச்சி அடுப்புக்குள்ளே வச்சுக்கிட்டு இருந்தா. போய் கை கழுவிட்டு வான்னு சொன்னதுக்கு போய் கை கழுவ போனா என் பொண்ணு. கூப்பிட கூப்பிட வா போய் கழுவிக்கிட்டு இருந்தா. பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஒரு பூஞ்செடி இருக்குது, பால் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க அது. எப்போ கை கழுவ போகிறாளோ அப்போ ரெண்டு பூ பூவை பறித்து கீழே போட்டுருவா என் மக.
இங்கே பாருங்கள், பறித்து அவங்க வீசிட்டு அவங்க பாட்டுக்கு போய்கிட்டு இருப்பாங்க. ம் வா சொன்னது கேட்கல, அப்படியே பக்கத்து வீட்டுக்கு போயிட்டா. அங்கே ஒரு ஆட்டுக்குட்டி நின்னுது, அதை பார்த்து இங்கே போய் நிற்கிறா. இங்கே பாருங்கள், வா வீட்டுக்கு போகலான்னு கூப்பிட்டும் வரல. நான் கூப்பிட கூப்பிட வராமல் அப்படியே கிளம்பிட்டா பக்கத்து வீட்டுக்கு. இப்படி தான், அப்படியே டெய்லி இப்படி தான். நம்ம ஒரு வேலை இருக்குன்னு பார்த்தா எங்கிட்டாவது கிளம்பிடுவா பக்கத்து வீட்டுக்கு. இந்த ஆட்டுக்குட்டி போனது பின்னாடியே இங்கே போயிட்டா. அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா தோட்டத்துக்கு போயிட்டாங்க, கடலை அரிக்கிறாங்க, இங்கே போயிட்டாங்க. இங்கே ஆளே இல்லை, வீட்டுக்கு வான்னு கூப்பிட்டும் வரல, போயிட்டா. நானும் கூப்பிட்டுக்கிட்டே பின்னாடியே போனேன், வீட்டுக்கு வாடா அப்படின்னு சொல்லிட்டு. கரெக்டாக பக்கத்து வீட்டு பொண்ணு தோட்டத்துலேருந்து அங்கேருந்து வந்தா. அதை பார்த்து திரும்ப அவளும் கிளம்பிட்டா.
முறுக்கு வேணுமா கடலை வேணுமா?
கடலை வேணும்னு சொல்லு, முட்டிரா. இங்கே வருமா லாவனுக்கு கடலை தர்றத இல்லை தருவீங்க.
சைக்கிள்
கொண்டு வாங்க, வீட்டுக்கு போவோம். அம்மாவுக்கு ஆ போங்க, பாய் சொல்லிட்டு வாங்க அக்காவுக்கு. அக்காவுக்கு பாய் சொல்லிட்டு வாங்க. ம் வாங்க வீட்டுக்கு போகலாம். ஜெகானு கொடுத்தியாம்மா? ஜெகானு கொடுத்தீங்களா?
குழம்பு இறக்க வைக்கிறது தண்ணி. அந்த குழம்பு இறக்க வைக்கிறது நெத்தியில பிடிச்சிட்டாரு.
இந்த அண்ணி பையன் வந்து டிவி பார்க்கும்போது ரிமோட் கொடுக்கலன்னு சொல்லி வந்து அழுதுகிட்டு இருந்தான், அவங்க அக்கா ரிமோட் கொடுக்கலன்னு. என் பொண்ணும் அவன் பின்னாடியே வந்து பார்த்துக்கிட்டு இருந்துச்சு ரெண்டு பேரும். சரி ரெண்டு பேரும் உட்காந்து அழுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க அண்ணி. அப்புறம் குழம்பு வச்சுக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு ஃபோன் வந்துருச்சு, ஃபங்க்ஷனுக்கு வாங்க, திடீர் ஃபங்க்ஷன், மாப்பிள்ளை வீடு பொண்ணு வீடு பார்க்குற ஃபங்க்ஷன். அப்புறம் அண்ணி நானே சமைச்சி வச்சுட்டு வேக வேகமாக ஃபங்க்ஷனுக்கு போனோம். கிளம்பி பாப்பா நான் அண்ணி மூணு பேர் மட்டும் ஃபங்க்ஷனுக்கு போனோம். அண்ணி பசங்க ரெண்டு பேரும் வீட்டில் இருந்தாங்க. அங்கே போனால் பாப்பா தூங்குனதும் நாங்கள் வீட்டுக்கு பின்னாடி போய் உட்காந்துட்டோம். இங்கே ஸ்வீட்லாம் கொடுத்தாங்க, டீ கொடுத்தாங்க. சாப்பிட்டுக்கிட்டு அப்படியே பின்னாடி உட்காந்துட்டோம். வீட்டுக்கு முன்னாடி ஃபங்க்ஷன் நடந்தால் நாங்கள் பின்னாடி போயிட்டு ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். சாப்பிட்டு ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு வெளியில் வந்தால் ரொம்ப கூட்டமாக இருந்தது. அங்கே ஒரு நாய் இருந்துச்சுங்க பாருங்கள், அழகாக இருந்தது. நாங்கள் ஃபங்க்ஷன் முடிச்சு கிளம்பிட்டோம். நாங்கள் வெளியில் வந்தால் நடந்துக்கிட்டு ஃபங்க்ஷன் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. சரி கிளம்பும்போது தான் அவங்க வீட்டில் ஒரு கிளி வளர்த்தாங்க பாருங்கள். நான் ஒரு கிளி வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அண்ணி வாங்க வேகமாக வாங்க வீட்டுக்கு போகலாம், வீட்டில் வேலை இருக்குன்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருந்தாங்க.
Dhuvaraka பிடிச்சிட்டு போயிடுவோம். இங்கே பாருமா, தூக்கத்தில் இருக்கா.
பார்த்துட்டு கிளம்பிட்டோம். அங்கேருந்து ஃபங்க்ஷன் முடிச்சு வீட்டுக்கு வந்தோம் அந்த ஸ்வீட்லாம் பாப்பா கொடுத்தோம் பசங்களுக்கு. அவங்க தின்னுக்கிட்டே டிவி பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் அண்ணி வந்து வடை போடலாம் அப்படின்ட்டு உளுந்த வடை வீட்டில் போட்ட உளுந்து வடை போடலான்னு அதுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் இங்கே தான் எப்போதும் சமைப்போம். வெயிலாக இருக்குன்ட்டு இங்கே தூக்கி அடுப்பு போட்டு வச்சுருக்காங்க அண்ணி. ஏன்னா வடை போட போகிறோம், உளுந்த வடை. அப்புறம் ஃபங்க்ஷன் முடிஞ்சு வந்ததோடு ஆட்டுக்குட்டி மாடுக்கெல்லாம் தண்ணி வச்சோம். பாருங்கள், தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு படுத்துருச்சு. வெயிலாக இருக்குது. எங்களுக்கு வீட்டுக்கு பின்னாடி தான் இடம் வசதி இருக்குது. பழைய வீடு வந்து இருக்கிறதுனால அந்த பக்கம் போகிறதுக்கு இப்போதைக்கு வழி இல்லை. இன்னும் கொஞ்சம் நாலு சென்று தான் அந்த வீடு இடிச்சுட்டு அந்த ச சமையல் கட்டு போடணும். அது வரைக்கும் வீட்டுக்கு முன்னாடி சமைச்சிக்கிட்டு இருக்கோம். பாருங்கள், எங்கள் வீட்டுக்கு முன்னாடி அவ்வளோவா எங்களுக்கு இடம் புழக்கத்துக்கு இடம் இல்லை. வீடு ரோடுன்னு பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது. பின்னாடி தான் மரங்கள்லாம் இருக்குது. சமையல் கட்டு போயிட்டால் அந்த சைடு அந்த சைடு போயிடுவோம். இப்போ வடை போட போகிறோம், உளுந்த வடை. அண்ணி சொன்னாங்க, வாங்க உளுந்த வடை வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன், வாங்க நீ வீடியோ வடை போட போகிறேன், சரி லைவில் போட்டுடலாம் அப்படின்ட்டு லைவுக்கு போயிட்டோம். நாங்கள் வடை போட்டதை யாராவது லைவில் பார்க்க நினச்சிங்கன்னா லைவ் வீடியோ லைவ் போட்டிருக்கேன், போய் பாருங்கள். மணி இப்போ ஈவினிங் அஞ்சு மணி ஆச்சு. பசங்கள்லாம் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. மாடியில் உளுந்து காய வச்சுருக்கோம். நானும் அண்ணியும் அள்ளான்ட்டு போனோம். அங்கே இங்கே பாருங்கள், பிரித்து பிரித்து காய வச்சுருக்காங்க அத்தை. கொஞ்சம் பெருசாக உள்ளது, பொடி உளுந்து, அப்புறம் அதில் வந்து சின்ன சின்ன உளுந்து தனித்தனியாக காய வச்சுருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அண்ணி வீட்டுக்கு கொஞ்சம் பெரிய அண்ணி வீட்டுக்கு கொடுக்கலாம்னு கொஞ்சம் தனியாக காய போட்டு வச்சுருக்கோம். நல்லா உளுந்தாக எடுத்து. இப்போ ஈவினிங் அஞ்சு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. பார்த்திங்கன்னா வெயில் சுள்ளுன்னு போடுது. வெயில் வெயில் பயங்கரமாக இருக்குது. காய வச்சுட்டு அள்ளி காஞ்சிடுச்சு. இன்னும் அள்ளிடலான்ட்டு அள்ளிக்கிட்டு இருக்கோம். அள்ளி முடிச்சாச்சு. இவங்க தான் இவங்க தான் என்னோடய அத்தை. அத்தை ஒரு மூட்டையை தூக்கிட்டு போகிறாங்க. இனிமேல் உள்ளதை நானும் அண்ணியும் கீழே எடுத்துகிட்டு போகணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோ முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் வீடியோ நாளைக்கு பார்க்கலாம். எங்கள் வீடியோ பிடிச்சிருச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.